ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமானுஜர் நூற்றந்தாதி எழுபத்தேழாம் பாசுரம். தான் விரும்பியபடியே எம்பெருமானார் தம் திருவடிகளை கொடுத்தருள அதனால் மிகவும் திருப்தி அடைந்தவராய் அவர் செய்த உபகாரங்களை நினைத்து இனிமேலும் என்ன செய்தருளுவதாக இருக்கிறீர் என்று கேட்கிறார். ஈந்தனன் ஈயாத இன்னருள் எண்ணில் மறை குறும்பை பாய்ந்தனன் அம்மறை பல்பொருளால் இப்படி அனைத்தும் ஏய்ந்தனன் கீர்த்தியினால் என் வினைகளை வேறு பறிய காய்ந்தனன் வன்மை ராமானுஜர்க்கென் கருத்து இனியே. அருளாத அருளை நமக்கு ராமானுஜர் வழங்கிய பின்னரும் இனிமேலும் என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறார் நெஞ்சத்தில். எம்பெருமானார் இதற்கு முன்பு ஒருவருக்கும் கொடுத்திராத உயர்ந்ததான அருளை எனக்கு கொடுத்தார். எண்ணில் அடங்காத வேதத்தை தவறாக நடத்தும் குத்ருஷ்டி மதங்களை அந்த வேதத்திலே காட்டப்பட்ட பல அர்த்தங்களை கொண்டு தள்ளிவிட்டார். இவ்வுலகெல்லாம் தம்முடைய கீர்த்தியாலே பரவியிருந்தார். என்னுடைய கர்மங்களை வாசனையோடு போகும்படி ஒட்டினார். பரம உதாரரான எம்பெருமானாருக்கு திருவுள்ளத்தில் நம் விஷயமாக செய்ய வேண்டி ஓடுகிறது எது?